Welcome to moshi's kiladi kitchen. இன்றைக்கி தக்காளியை வச்சு நல்லா காரசாரமான தக்காளி சப்பாத்தியும் அது கூடவே உருளைக்கிழங்கையும் முட்டையும் வச்சு மைல்டான ஒரு கிரேவியும் தாங்க பண்ண போகிறோம். இதை ஒரு டின்னர் காம்போனே சொல்லலாங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த சாஃப்டான தக்காளி சப்பாத்தியோட இந்த கிரேவியை தொட்டு சாப்பிடும் போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. நார்மல் சப்பாத்தியை விடவே இந்த தக்காளி சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. அதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் இந்த உருளைக்கிழங்கு முட்டை கிரேவி தான். இப்போ இது ரெண்டையும் நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மூணு பழுத்த தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா வழுவழுன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நான் ரெண்டரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. நம்ம எடுத்திருக்க மாவுக்கு ஏற்ற மாதிரி தக்காளியை கூட்டி குறைச்சி சேர்க்கணும். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் போல் உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சலிச்சிட்டு சேர்க்கும் போது நமக்கு மாவு பிசையிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், தேய்க்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் இந்த மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து எப்பயும் போல் சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவோமோ அந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. கடைசியாக இதில் ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்து இந்த மாவு மேலே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஒரு மணி நேரம் மாவு நல்லா ஊறினா தான் சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதுக்குள்ளே இதுக்கு நம்ம சூப்பரான கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு போல் தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடவே பத்து போல் சின்ன வெங்காயம். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தாங்க சேர்க்க போகிறோம். நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டளவுக்கு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. பத்து முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசாவை சுடுதண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதோடவே சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு பெரிய உருளைக்கிழங்கை நல்லா தோல் சீவிட்டு பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. உருளைக்கிழங்கு வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து இந்த எண்ணெயிலே இந்த உருளைக்கிழங்கை ஒரு ஐம்பது சதவீதம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு ஒரு ஐம்பது சதவீதம் நல்லா குக் ஆகிருச்சு. இப்போ இதில் நாலு முட்டையை வேக வச்சு சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் இந்த எண்ணெயிலேயே இந்த முட்டையை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம்லாம் ஃப்ரை பண்ண வேண்டாங்க, ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வறுத்தாலே போதும். இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயிலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு பிரியாணி இலை, அரை டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை பொன்னிறமாலாம் வதக்க வேண்டாங்க, கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்தாலே போதும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதோட பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகணும், அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்க வேண்டாங்க, சிம்மிலே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் முட்டையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு மசாலாவோடு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் மிக்சி ஜாரில் ஒரு கப்பு போல் தண்ணி சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியவும் சேர்த்துக்கிறேன். கூடவே எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கடைசியாக இதில் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாங்க. பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா திக்காகி வந்திருக்கும். உருளைக்கிழங்குமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் வாசனைக்கு கால் டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலாவோட வாசனை பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாயை விதைகளை நீக்கிட்டு இந்த மாதிரி நாலாக கீறி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் குக் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கின கொத்தமல்லியிலையை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம காரசாரமாக இருக்கக்கூடிய இந்த தக்காளி கார சப்பாத்தியோட இந்த கிரேவி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்குமே இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாவுமே ஒரு மணி நேரம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ தொட்டு பார்த்திங்கன்னா மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ உங்களுக்கு எந்த சைஸ்க்கு சப்பாத்தி தேவையோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாவு எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டிக்கங்க. இந்த மாதிரி நம்ம உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுட்டு எப்பயும் போல் சப்பாத்தி எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நான் இன்னொன்னையும் உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன். மாவை நல்லா டஸ்ட்டு பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி விரலால் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரவுண்டான ஷேப்புக்கு சூப்பராக சப்பாத்தி வந்துருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே இந்த மாதிரி ஆயிலை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சப்பாத்தியை போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி ஃபஸ்ட்டு போடும்போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கத்துக்கும் நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டே இருங்க. திருப்பி திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இது ரெண்டு பக்கமும் நல்லா ஈவனாக குக் ஆகிட்டு அப்படியே உப்பி வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஓரங்கள் எல்லாத்தையும் லைட்டாக அழுத்தி அழுத்தி விட்டு நல்லா திருப்பி திருப்பி அழுத்தம் கொடுக்கும் போது சப்பாத்தி உப்பி வர ஆரம்பிக்கும். நீங்கள் ஃபுல்கா கிரில்லில் போட்டு ஃபுல்கா மாதிரி எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் லைட்டாக கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா சாஃப்டான தக்காளி கார சப்பாத்தி ரெடிங்க. இதே மாதிரியே எல்லா சப்பாத்தியும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான இந்த தக்காளி கார சப்பாத்தியை ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பெருசாக எந்த விதமான சைட் டிஷ்ஷும் தேவையில்லைங்க. தயிரோடு வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த முட்டை கிரேவியோடு வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு காம்பினேஷனில் இந்த டிஷ்ஷை சாப்பிடும் போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் மோஷிஸ் கிலாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.